Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் இரண்டில் இடம்பெற்ற ஐங்குறுநூறு என்ற கவிதை பேழையில், அதாவது ஐங்குறுநூறு என்ற தலைப்பில் இடம்பெற்ற கவிதை பேழையினுடைய நூல் வெளி பார்க்கலாம். அதாவது இந்த ஐங்குறுநூறு அப்படின்னா நீங்கள் என்னென்னு முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். ஐங்குறுநூறு என்பது எட்டு தொகை நூல்கள் ஒன்று. அப்போ எட்டு தொகை நூல் என்றால் சங்க நூல், அதாவது சங்ககால நூல். சங்ககால நூலை பதினேழு மேற்கணக்கு நூல் என்றும் கூறலாம். அந்த பதினேழு மேற்கணக்கு நூலில் எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். இந்த எட்டு தொகை நூல்களுள் ஒன்று தான் ஐங்குறுநூறு. இது அகநூல். சரிங்களா? வாங்க நூல் வெளியே பார்க்கலாம். ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, இதுதான் ஐங்குறுநூறு. இதை கூட தேர்வில் கேட்கலாம் பிரித்தெழுதுமாறு. ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு தான் ஐங்குறுநூறு. இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல், அதாவது ஆசிரியப்பாவால் ஆன நூல். எத்தனை அடி சிற்றலை? மூன்றடி சிற்றலை. பேரலை எவ்வளவு? ஆறு ஆறடி. அப்போ மூன்றடி சி மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட நூல் எதுன்னு கேட்கலாம். எட்டு தொகை நூல் எதுன்னு கேட்கலாம். ஐங்குறுநூறு. என்ன பாவால் ஆனதுன்னு என்று கேட்கலாம். அகவற்பாக்கள். அகவற்பானாலும் ஆசிரியப்பானாலும் ஒன்று தான். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா திணை ஒன்றிற்கு நூறு பாடல்களாக, ஐந்து திணைக்கு நூறு நூறு பாடல்கள். அவ்வாறு நாம் பார்த்தோம் என்றால் ஐநூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. அப்போ ஐங்குறுநூற்றில் திணைக்கு நூறாக, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை திணைகளுக்கு நூறு நூறு பாடல்களாக ஐநூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. இப்போ ஐந்து திணைகளை பாடிய புலவர்களை ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர், முல்லை திணையை பாடியவர் பேயனார், மருத திணையை பாடியவர் ஓரம்போகியார், நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார், பாலை திணையை பாடியவர் ஓதலாந்தையார் ஓதலாந்தையார். அதாவது இதை வந்து நீங்கள் தான் ஷார்ட்கட் வச்சு படிச்சிட்டிங்கன்னா மறக்காது. சரிங்களா? குறிஞ்சினாலே கபிலர், முல்லைத்திணை பேயனார், மருதத்திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்மூவனார். மருதத்திணைக்கு வந்து மருதத்தில் ஓரம் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. நெய்தல் திணை அம்மூவனார், நெய்தல்னா கடல், கடலில் மூழ்கி குளிப்போம் இல்லையா, அப்போ அம்மூவனார். பாலைத்திணை ஓதலாந்தையார். இவ்வாறு நூறு நூறு பாடல்களாக திணைக்கு நூறாக ஐநூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. அப்போ அந்த ஐங்குறுநூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றுக்கு கடவுள் வாழ்த்து பாடிய புலவர் யாருன்னு கேட்டால் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அது மாதிரி இந்த ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடல், அந்த ஐங்குறுநூற்று தலைப்பின் கொடுக்கப்பட்டுள்ள பாடல் என்ன பதினொன்றாம் வகுப்பில் ஏழு ரெண்டில்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முல்லைத்திணையுள்ள பேயனார் அவருடைய பாடல் தான் கொடுத்துருக்காங்க. என்ன பா எதில் இருந்துன்னா கிழவன் பருவம் பாராட்டும் பத்து அப்படின்னு நானூற்றி பன்னிரெண்டாவது பாடல் நமக்கு பாடப்பகுதியாக செய்யுள் பகுதியாக கொடுத்துள்ளார்கள். அப்போ இந்த பேயனார் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு பாட அவர் நிறைய பாடல்கள் பாடியிருக்கலாம். நமக்கு கிடைத்தது வந்து நூற்றி ஐந்து பாடல்கள். அதில் வந்து ஐங்குறு நூற்றுக்கு நூற்றில் வந்து நூறு பாடல்களும், அகநானூற்றில் வந்து ஒரு பாடலும், அது மாதிரி குறுந்தொகையில் நாலு பாடல்கள் என நூற்றி ஐந்து பாடல்கள் கிடைத்துள்ளது. யார் பா யாருடைய பாடல்? அதாவது முல்லைத்திணை உள்ள ஆசிரியர், அதாவது முல்லைத்திணை ஆசிரியர் பேயனாருடைய பாடல்கள் நமக்கு நூற்றி ஐந்து பாடல்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சங்க இலக்கியத்தில் அதிகமான பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னு கே பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூலில் அதிகம் பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கபிலர். மொத்தம் எவ்வளோ பாடல்கள்? இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐந்து பாடல்கள், டூ த்ரீ ஃபைவ், அதாவது இரநூத்தி முப்பத்தி ஐந்து பாடல்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது சிற்றலை பேரலை கண்டிப்பாக கேட்பாங்க. இது எல்லாமே முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ கேட்டு திரும்ப திரும்ப, அதாவது ஒரு டைம் பதிலாக கூட இரண்டு முறை மூன்று முறை கேட்டீர்கள் என்றால் இது ஞாபகத்தில் இருக்கும். இது போன்ற பல வீடியோகளை பார்க்க வேண்டும் என்றால் Tamil karpom channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.